ஸ்ரீ மாதிரி மகா சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. நிறைய பேருக்கு வசிய மருந்து எனக்கு வயிற்றுல இருக்குதா, யார் மூலியமாவது வசிய மருந்து எனக்கு கொடுத்துருப்பாங்களா, வசிய மருந்து பாதிப்பு எனக்கு இருக்கான்னு சொல்லி சந்தேகம் இருக்கும். இப்ப ஏற்பட்ட நபர்கள் உங்களுக்கு வசிய மருந்து இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மூலிகை சாறு வந்து கையில ஊத்தி பார்த்தா போதும். நம்ம வயிற்றுல மருந்து இருந்தா அந்த மருந்தை அதை காமிச்சு கொடுத்துரும். அது என்ன மூலிகை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை இலையுடைய சாறு. அவரை இலை சாறை வந்து விடிய காலையில சூரியன் உதிக்கும் போது ஆண்களாக இருந்தாங்கன்னா வலது கையிலையும் ஒரு நிமிஷம் கையில அப்படியே பிடிச்சிருக்கணும், தாங்கி பிடிச்சிருக்கணும். அப்படி நம்ம வயிற்றுல வசிய மருந்து இருக்கு அப்படின்னா அந்த மூலிகை சாறு தயிர் போல கட்டியாக மாறிடும், ஜெல்லி மாதிரி கட்டியாயிடும், நம்ம கையோட ஒட்டிக்கும். அது வந்து தண்ணியாவே இருக்காது. அப்படி தண்ணியாவே இருக்குன்னா நம்ம வயிற்றுல வசிய மருந்து இல்லைன்னு அர்த்தம். எந்த விதமான வசிய மருந்து பாதிப்பாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மருந்து எவ்வளவு ஆண்டு காலமா உங்க வயிற்றுல இருந்தாலும் சரி, அந்த மருந்தை எந்த விதமான பாதிப்பும் இல்லாம உடலுக்கும் எந்த விதமான கேடு இல்லாம நாங்க உங்க வயிற்றை விட்டு நீக்கி கொடுக்குறோம். தயவு செய்து தொக்கம் எடுக்கக்கூடிய முறையில போய் யாரும் பைப் போட்டு ஊதி எடுக்கக்கூடிய முட்டாள்தனமான காரியத்தை செய்யவே செய்யாதீங்க. நிறைய பேர் வந்து மருந்து எடுக்கிறோம்னு சொல்லிட்டு தொக்கம் எடுக்கிறதுக்கு போவாங்க. அவங்க வந்து ஒரு பைப்பை வாயில அவங்க வாயில வச்சுட்டு உங்க வாயில வச்சு ஊதுவாங்க. அப்படி எடுக்கிற முறை வந்து ரொம்ப தப்பான விஷயங்க. அதை செய்யவே செய்யாதீங்க. அப்படி செய்யறதுனால எந்த பதிவும் நம்ம பயனும் கிடையவே கிடையாது. அவங்க வாயில ஏதாவது பொருளை வச்சுக்கிட்டு நம்ம வாயில போட்டு அதை எடுத்து காட்டுவாங்க, சரிங்களா? தயவு செய்து நீங்க 100 முறை போனாலும் திரும்ப திரும்ப மருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய வித்தை. அது வந்து அவங்களுடைய முட்டாள்தனம் தான் இருக்குது. தேடி தேடி போய் நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம தான் முட்டாள். அவங்க சம்பாதிக்கிறதுக்காக ஒரு வழியை வந்து அவங்க கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. தயவு செய்து யாரும் தொக்கம் எடுக்கும் முறையை செய்ய வேண்டாங்க. இந்த பதிவு சம்பந்தமா எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.